वः वः सविता सविता प्र प्रार्पयतु अर्पयतु श्रेष्ठतमाय।
வணக்கம். இன்றைக்கி Annamalai டுடேல மொத்தமாக நம்ம வந்து மூணு அப்டேட் பார்க்க போகிறோம். அதில் முதல் அப்டேட் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். நூறு ஆண்டுகள் இரநூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு அபூர்வமாமா. ஒரு பத்தொம்போது வயசு பையன் வேதமூர்த்தி Dev Vrat அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்தொம்போது வயசு பையன் என்ன பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால், ஒரு பெரிய ஒரு வேதிக் சாண்டிங் ஒன்று பண்ணியிருக்கிறாங்க. ஐம்பது நாள் தொடர்ச்சியாக அன்இன்டரப்டட் வேதிக் சாண்டிங் சொல்லப்படுது. அதை பண்ணி அவங்க வந்து ஒரு பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து நூறு ஆண்டுகளில் யாருமே வாங்கினது இல்லையாமா. அவ்வளோ ஸ்பெஷல். இது மோடிஜிலேருந்து Annamalai அவர்கள்லேருந்து நாடு ஃபுல்லாக இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இது வந்து உலக லெவலில் இதை வந்து ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்குது. அப்படி என்ன ஸ்பெஷலான அந்த பட்டம், அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து முதல் அப்டேட் நம்ம பார்க்க போகிறது. அது கூட சேர்த்து இது சம்மந்தமாக, இந்த பட்டம் சம்மந்தமாக ஒரு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட்டும் உங்களுக்கு இருக்குது. நான் வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன். ரெண்டாவது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, கார்த்திகை தீபத்துக்கு திருப்பரங்குன்றத்தில் மகாதீபம் ஏற்றுறதுக்கு அகெயின்ஸ்டாக, அதாவது கோயில் வந்து கார்த்திகை அன்னைக்கு திருப்பரங்குன்றம்ல மலை மேலே தீபம் ஏற்றுறதுக்கு அகெயின்ஸ்டாக யார் கேஸ் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாட்டில் அவங்க கேஸ் போட்டிருக்கிறாங்களாமா, அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்களாமா. இது பயங்கர ஷாக்கிங். இதை பற்றி ஸ்ட்ராங்காக ஒரு ஒரு கண்டன அறிக்கை ஒன்று Annamalai அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது செகண்ட் டிசம்பர் காசி தமிழ் சங்கம் ஆரம்பிச்சிருக்குது. அது அப்புறம் ஒரு சில வாழ்த்துக்கள். இதான் வந்து என்னையோடைய Annamalai டுடே நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணியன் கோபி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. ஒருவேளை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல வந்து இன்றைக்கி நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போடுறார். அந்த ட்வீட் என்னங்கிறத நான் ஃபஸ்ட்டு வாசிச்சிடறேன், அப்புறம் அதோடைய முக்கியமான அம்சங்கள் என்னங்கிறத சொல்கிறேன். What nineteen-year-old Vedamurthy Dev Vrat Mahesh Rekhe has done will be remembered by the coming generations. Every person passionate about Indian culture is proud of him for completing the Dandakrama Parayanam consisting of two thousand mantras of the Shukla Yajurveda Madhyandini branch in fifty days without any interruption. This includes several Vedic verses and sacred words recited flawlessly. He embodies the finest of our Guru Parampara. As the M P from Kashi, I am elated that this extraordinary feat took place in this sacred city. My pranams to his family, the several saints, seers, scholars and organizations from all over India that have supported him. ஒரு ஃபோட்டோ போட்டு அந்த போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ எனக்கு வந்து முதல் கேள்வி, ஐம்பது நாள் ஐம்பது நாள் அன்இன்டரப்டட் என்னன்னு பார்த்தேன். அப்போ என்னன்னா, அவங்க சாண்ட் பண்ணுறாங்களா, அந்த சாண்டிங் வந்து பிரேக் எதுவும் இல்லாமல், அதாவது லீவ் எதுவும் இல்லாமல் fifty days continuous fifty days அவங்க சாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எதையும் பார்க்காம இதை வந்து சாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமாக நூற்றி அறுபத்தஞ்சு மணி நேரம் சாண்ட் பண்ணியிருக்கிறார் அந்த பையன். பையனே எனக்கு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நூற்றி அறுபத்தஞ்சு மணி நேரம். நான் அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் ஒரு சிலது உங்களுக்கு நான் காமிக்கிறேன். காசியே அவ்வளோ கோலாகலமாக அதை செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கிற ஒரு விசேஷம் போல்.
நூறு ஆண்டுகள் ஒரு முறை இல்லை, அப்படி நூறு ஆண்டுக்கு ஒரு தடவை தான் வர்றாங்க போல இந்த மாதிரியான ஆளுங்க. இதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுங்கிறாங்க இந்த சாண்டிங் பண்ணுறதுக்கு. இவருக்கு இப்போ பத்தொம்போது வயசு. ஸோ மூணு நாலு வயசில் ஆரம்பிச்சிருக்கிற ப்ராக்டிஸ். அப்போலேருந்து பதினஞ்சு வருஷம் டெடிக்கேட்டடாக மொத்த குடும்பமே அதுக்கு உழைச்சி அவங்க வந்து நம்ம பாரம்பரியத்தை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறதுக்கு இவங்கள மாதிரி ஆளுங்க தான் வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பணியாற்றி இருக்கிறாங்க. ஸோ இப்போ நான் அந்த ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ எனக்கு இது ரொம்ப ஆர்வமாக இருந்தது. உலகமே இதை பற்றி பேசியிருக்கேன். ஏன்னா ஏஐ ஏஐ வந்து எப்படி மனிதனை வந்து மாற்றும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக என்னென்னங்கிறத பேசிகிட்டு இருக்கும்போது இந்தியாவோட சிவிலைசேஷனல் ஸ்ட்ரென்த்தை வந்து காமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பல ஃபாரின் வல்லுநர்கள் இதை பற்றி பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. இதில் பயங்கர நுணுக்கங்கள் இருக்குது. அதாவது எப்படி இதை பேர் ஸ்ருதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேதத்துக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்ருதி. ஸ்ருதினா செவி வழியாக கடத்தப்பட்ட ஒரு அம்சம், அதுக்கு பேர் ஸ்ருதி அப்படிங்கிறாங்க. அப்போது வேதத்துக்கு வந்து டெக்ஸ்ட் எழுத்து வடிவம் கிடையாது, செவி வடிவம் தான். அப்போ இது எப்படி தான் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறாங்கன்னு சொன்னால் வாயில் சொல்லி அவங்க அதை கேட்டு அவங்க திரும்ப அதை வந்து உச்சரித்து அதை வந்து மனப்பாடம் பண்ணி அதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் அதான் பல்லாயிரக்கணக்கான வருடங்களை கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அப்போ எப்படி வந்து செவி வழி செவி வழியில் வர்றது எப்படி கரெக்டாக அதே மாதிரி இருக்க மாற்றாமல் இருக்குங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு அவங்க பல வழிமுறைகள் வந்து வச்சிருக்காங்க. எப்படிலாம் வந்து அந்த வார்த்தைகளை மிஸ் ஆகாமல், இல்லாட்டி நாளைக்கு ஏதாவது சொருகள் வராமல், இந்த வார்த்தைகள் பெ பெறலாமல் அதை மாதிரி பண்ணுறதுக்காக நிறைய டெக்னாலஜிஸ் பேக்கப்லாம் சொல்கிறோம், அந்த மாதிரி பேக்கப் டெக்னாலஜிஸ் வச்சுருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பதினோரு வழிமுறைகளில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வேதங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க, அடுத்த தலைமுறைக்கு ப்ரிசர்வ் பண்ணுறாங்க, அடுத்த தலைமுறை கொண்டு போகிறதுக்கு. அந்த அதை பற்றின ஒரு விஷயம் தான் இது. அப்போது அதை வந்து எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போது இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னு சொன்னால் ஒரு ஒரு வேத பண்டிதரை வந்து பெர்மிஷன் கேட்டிருக்கேன். இதை பற்றி எங்களுக்கு விளக்கணும், பேசிக்லேருந்து சொல்லணும், Positive Politics நேயர்களுக்காக இது என்ன மாதிரியான ஒரு பட்டம், இது ஏன் இவ்வளோ சிறப்பு, இதில் என்ன அவர் சான் பண்ணுவார், அந்த சான் பண்ணுறதுல என்ன சிறப்பு, ஏன் நூறு வருஷமாக எப்படி வந்து இது நடக்காமல் இருக்குது அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து அவங்க முன்னாடி வச்சு அவங்க நம்மளுக்கு புரியுற மாதிரி விளக்குறாங்க. இங்கிலீஷ்லாம் விளக்குறாங்க. நான் அப்பப்போ உங்களுக்கு தமிழாக்கம் பண்ணுறேன். ஆனால் பயங்கர எக்ஸ்ட்ரீம்லி இன்ட்ரெஸ்டிங் எக்ஸைட்டிங்கான ஒரு டீகோடிங் இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் வந்து கூடிய விரைவில் அந்த வீடியோ நான் பப்ளிஷ் பண்ணுறேன் நான் Positive Politics சேனலில். ஸோ ஸ்டே கனெக்டட், இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிற பட்சத்தில். இது வந்து முதல் அப்டேட்டு. இதை பற்றி டீட்டெயில்டு அப்டேட் நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த பர்டிகுலர் அச்சீவ்மெண்ட்டை பற்றி அந்த டீட்டெயில் வீடியோவில் இருக்க போகுது. ரெண்டாவது வந்து கார்த்திகை தீபத்தில் நம்ம அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் தமிழக அரசாங்கத்துடைய இந்து அறநிலைத்துறையே இதுக்கு அகேன்ஸ்டாக கேஸ் போட்டது. திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம் என மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பளித்துள்ளது. உயர்நீதிமன்ற தீர்ப்பினை தமிழகம் முழுவதும் பொதுமக்கள், முருகப்பெருமான் பக்தர்கள் வரவேற்ற நிலையில் இந்த தீர்ப்பை எதிர்த்து இந்து சமய அறநிலைத்துறை மேல்முறையீடு தாக்கல் செய்துள்ளது கடுமையாக கண்டிக்கத்தக்கது. திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் மலையில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற மாண்புமிகு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் அதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இந்து சமய அறநிலையத்துறைக்கு என்ன அவசியம் வந்தது? ஆலயங்களை பராமரிக்க வேண்டிய துறையை ஆலயங்களின் சொத்துக்களையும் நீதியை நிதியையும் முறைகேடாக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் ஆலய நடைமுறைகளுக்கு எதிராக பயன்படுத்த திமுக அரசுக்கு வெட்கமாக இல்லையா? இந்து சமய அறநிலையத்துறையை முறைகேடாகவும் இந்து சமய மக்களுக்கு எதிராகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசு. தேவையின்றி பக்தர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்த ஆலய நிதியையே பயன்படுத்தும் அயோக்கியத்தனத்தை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும். எவ்வளோ ஒரு கேலி கூத்தா இருக்குல்ல. எனக்கு என்னன்னா, இப்போ உங்க என்ன ஆர்குமெண்ட் வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னால், இங்கே வந்து ஒரு சமூக நல்லிணக்கம் கெட்டு போகலாம், அங்கே லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரலாம், இதெல்லாம் தான் வந்து ஒரு கன்சர்னாக அவங்க வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை எதுக்கு வந்து இவங்க அப்பீல் போகிறாங்க, இது தப்பு, இது நான் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி அப்பீல் போகிறாங்கன்னா அதுக்காக தான் இருக்கலாம். ஆனால் அப்படி அப்பீல் போகிறதுமே அதுவே தப்பு தான். அப்படி அப்பீல் போகிறதுமே இந்த சமய அறநிலைத்துறை எப்படி போகலான்னு கேட்குறேன் நான். இது வந்து வேற துறை போகலாம், லா அண்ட் ஆர்டர் பார்த்துட்டு இருக்கிறதுக்காக வேற யாராவது போகலாமே இல்லையா? நானே எப்படி எனக்கு அகேன்ஸ்டாக கேஸ் போட முடியும்னு எனக்கு வந்து அதான் ரொம்ப அபத்தம். இதில் இது இது எப்படி பொறுத்துட்டு இருக்க முடியும்னு எனக்கு தெரியல. அதுவும் கரெக்டாக பாருங்களேன், கார்த்திகைக்கு முன்னாடி இந்த வேலையை பண்ணுறாங்க. நீங்கள் அப்படி நிஜமாலுமே இது தப்பு பண்ணுறதா இருந்தால் கூட முன்னாடி பண்ணால் கூட ஓரளவுக்கு ஓகே. இப்போ உங்கள் நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இதை தடுக்கணுங்கிறத நோக்கமாக இருக்குல்ல. பச்சையாக ஓப்பனாக வந்து இது வந்து எதிர்ப்பு வேலை நடந்துட்டுருக்கு. இதுக்கு மொத்த சமுதாயமும் மொத்த அரசியல் கட்சிகளும் இதுக்கு வந்து கண்ணை மூடி காதை பொத்திட்டு இருக்கிறாங்கிறது அவ்வளோ அசிங்கம். எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல, என்ன சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. சாமி சரணம். முருகன் தான் காப்பாற்றணும். இப்போ சீமான்லாம் பாருங்களேன், முருகர் முருகர் முருகர்னு சொல்கிறவங்க எப்படி இதை பார்த்துட்டு இருக்காங்க, எப்படி ஏன் வந்து இதை ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ண முடியல? இது முருகருக்கே இந்த பிரச்சனை என்ன தமிழ்நாட்டில்? இவங்க சொல்கிறது என்னென்னா, முருகர் எங்கள் ஊர் சாமி, உங்கள் நார்த்தில் போய் முருகருக்கு கோவில் இருக்கா அப்படிலாம் கேட்குறாங்கல்ல. அப்போ நம்ம ஊரில் வந்து நீங்கள் எதுக்கு சபரிமலைக்கு போகிறீங்க, அது கேரளாவில் இருக்குது, ஏன் ராமர் வந்து நம்மளுக்கு வடநாட்டு கடவுள்லாம் கதை பேசுகிறானுங்கல்ல. சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற முருகருக்கு ஏன் இந்த பிரச்சனை? அந்த கேள்வி கூட வரமாட்டேங்குதுன்னா அப்போ என்ன பண்ணுறதுங்கிறதே தெரியலையே. அப்போது சங்கடமாக இருக்குது. முருகர் தான் காப்பாற்றணும், பார்ப்போம். இதுக்கப்புறமா மீதி ரெண்டு என்ன அப்டேட்னு கேட்டிங்கன்னா, ஒன்று காசி தமிழ் சங்கம் ஆரம்பிச்சிருக்கு, அதுக்கு வந்து ஆரம்பத்துக்காக வாழ்த்து தெரிவித்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று பாஜகவுடைய அகில இந்திய தலைவர், அப்புறமா health minister, family welfare minister J P Nadda அவர்களுக்கு பிறந்தநாள் போல், ஸோ அதுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க. இன்னொன்று ஒன்று நம்ம ஆட் பண்ணலான் இருக்கேன், என்ன ஆட் பண்ணலான் இருக்கேன்னா, சாயந்தரம் ஆறு மணிக்கு நான் முன்னாடி பிளான் பண்ணியிருந்தேன், அதை வந்து இப்போ ரிஃபைன் பண்ணிட்டு டெய்லி காலையில் ஆறு மணிக்கு டொமஸ்டிக் பாலிடிக்ஸ் Annamalai டுடேல நம்ம பார்க்குறோம். அதே போல் ஈவினிங் ஆறு மணிக்கு ஜியோ பாலிடிக்ஸ் டுடே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நடந்த ஜியோ பாலிட்டிக்கலாக நடந்த சம்பவங்களை வந்து தொகுத்து, ஏன்னா நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், அதை உங்க கூட பகிர்ந்துக்கலாங்கிறதான் பிளான். அப்படி பண்ணலான் இருக்கேன். அதில் நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்களாங்கிறதும் எனக்கு வந்து கொஞ்சம் தெரியப்படுத்துங்க. இந்த கார்த்திகை தீப பிரச்சனைக்குமே என்ன தீர்வுங்கிறதும் நீங்கள் நினச்சி தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்லுங்கள். ஸோ நம்ம வந்து சேர்ந்து ஆலோசிச்சு என்ன பண்ணலான்றதை அட்லீஸ்ட் ஒரு ஆதங்கத்தை தீர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.